Praise Lord, brothers and sisters.
Praise Lord brothers and sisters. அநேகர் வந்து சொல்லுவாங்க, சிஸ்டர் ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்து நான் வளராத மாதிரியே இருக்கு அப்படின்னு, அதை வளர்றதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு வேளை வந்து நீங்க ஒரு இப்ப வந்து நல்லா நான் அதிகமா மெசேஜ் கேட்கிறேன், நான் இப்பயும் சபைக்கு போறேன், நான் பைபிளும் வாசிக்கிறேன், எல்லாமே நான் பண்றேன், ஆனாலும் நான் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கைய நான் ஒரு முன்னேற்றாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, நீங்க இன்னும் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பழைய ரேங்க்ல இருக்கீங்க, இல்லைன்னா பழைய கிளாஸ்ல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப இமேஜின் பண்ணி பாருங்க, இப்ப நான் ஒரு 10th படிக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு வருஷ கணக்கா 5-6 வருஷமா வந்து நான் 10th உட்காந்துருந்தேன்னு வைங்களேன், எனக்கு அந்த ஃபீல் தான் இருக்கும். என்னப்பா நம்ம வந்து இதே ஒரு ஒரு புதுமைக்கு நம்ம போன மாதிரியே இல்லையே, நம்ம அப்படியே உட்காந்துட்டு புதுசா கத்துக்கிட்ட மாதிரி இல்ல, நம்ம புதுசா இது அந்த ஒரு ஃபீல் நமக்கு இருக்கும் பாத்தீங்களா.
புதுசா கத்துக்கிட்ட மாதிரி இல்ல.
இப்ப பாஸ் ஆகாமே ஒரு 4 வருஷம் ஒரே கிளாஸ்ல உட்காந்து படிக்கிறவங்க மனநிலையை நினைச்சு பாருங்க, அது ஒரு மாதிரி தான் இருக்கும். ஒரு நல்லா ஒரு ஒரு அச்சீவ் பண்ண ஒரு ஃபீல் வராது, எதுவுமே நமக்கு ஒரு புதுசா இது பண்ண மாதிரியே வராது, அது அப்படியே தான் ஒரு தேக்க நிலையா தான் இருக்கும். ஆனா அப்பனா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம அடுத்தடுத்த கிளாஸுக்கு நம்ம போகணும்னு அர்த்தம். அப்ப அடுத்தடுத்த கிளாஸ் போனா கண்டிப்பா அங்க ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாம் வச்சு அது பாஸ் பண்ணா மட்டும்தான் அடுத்த கிளாஸ்க்கும் போக முடியும். அதே மாதிரிதான் நம்மளுடைய ஆவிக்குரியதுல ஸ்பிரிச்சுவல் ரேங்கிங்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த ஸ்பிரிச்சுவல் ரேங்கிங்ல நம்ம ஏறாத வரைக்கும் நமக்கு வந்து இப்படி ஒரு ஃபீல் வந்து அடிக்கடி வரும். இது ஆண்டவரே கொடுக்குற ஒரு ஃபீல் தான். எப்ப எப்பெல்லாம் அந்த ஃபீல் நமக்கு வருதோ அப்பெல்லாம் நம்ம யோசிக்கணும், நமக்கு ஆண்டவர் ஒரு டெஸ்ட் வைக்க போறாரு, அந்த டெஸ்ட்ல நம்ம கண்டிப்பா பாஸ் பண்ணி நம்ம அடுத்த லெவல் போகணும். நான் 10th pass பண்ணி நான் 11th போகணும், நான் 11th pass பண்ணி 12th போகணும், நான் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்ற அந்த உணர்வு வந்து நமக்கு தானா வரணும். இப்ப வந்து ஸ்பிரிச்சுவல் ரேங்கிங் அப்படின்னா இன்னும் நம்ம தெளிவா என்னன்னு பார்க்கலாம்.
பொதுவா ஸ்பிரிச்சுவல் ரேங்கிங் அப்படின்னா நம்ம ரேங்கிங் அப்படின்னாலே வந்து ஒரு ஒரு அது வந்து ஒரு படி அப்படியே ஏறிட்டே இருக்கிறதான ஒரு இதுதான் வந்து. நம்ம ஸ்கூல்லயே கூட பார்த்தோம் அப்படின்னா ஒரு டீச்சர் இருப்பாங்க, ஒரு கிளாஸ் இருக்கும், முதல் ரேங்க், ரெண்டாவது ரேங்க், மூணாவது ரேங்க் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து இப்படிதான் கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த ரேங்க் வந்து எப்படி போடுறாங்கன்னா ஒரு ஒரு சப்ஜெக்ட் மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க.
அந்த சப்ஜெக்ட்ல நம்ம படிச்சு அந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணி நல்ல மார்க் மொத எடுக்கிறவங்களுக்கு மொத ரேங்க்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது ரேங்க் இப்படிதான் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரிதான் ஆவிக்குரியதுலயும். ஆவிக்குரியதுல நம்மளுடைய டீச்சர் வந்து யார் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் தான். நமக்குன்னு வந்து இப்போ வந்து ஒரு பர்டிகுலரா இப்போதைக்கு வந்து ஒரு போர்ஷன் நம்ம கத்துக்கிட்ட இதுல நமக்கு தெரிஞ்சிருக்க இப்ப இயேசுவை அறிந்ததான அறிவுல நமக்கு வந்து இப்போ ஒரு டெஸ்டிங் இருக்கும். இப்போ வந்து high level ranking high level சப்ஜெக்ட்ல உள்ளவங்களை பத்தி பேசல. இப்போ நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியா ஆவியானவருக்கு நல்லா தெரியும். இவங்களுக்கு நம்ம இப்போ இவங்க இந்த இடத்துல இருக்காங்கன்னா இப்ப இவங்களுக்கு இந்த போர்ஷன்ல தான் நம்ம கொஞ்சம் டெஸ்ட் வச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு. அதே மாதிரிதான் நமக்கும் இப்போ நீங்க என்ன கெப்பாசிட்டில இருக்கீங்கன்னு ஆவியானவர் நல்லா தெரியும் போது உங்க போர்ஷனுக்குள்ள ஒரு டெஸ்ட் வைப்பார். அந்த டெஸ்ட்ல நம்ம பாஸ் பண்ணாதான் நம்ம வந்து ஒரு பெரிய கோல் அச்சீவ் பண்ண முடியும். நம்ம அடுத்த லெவல் ரேங்கிங் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்போ நம்ம 10thல நல்ல மார்க் எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்து ஈஸியா ப்ரொமோஷன். அடுத்து எதுக்குன்னா 11th ஒரு புது என்விரான்மெண்ட், படிப்புல இருந்து எல்லாமே புதுசா இருக்கும். இதே வேதத்தை நம்ம இன்னொரு ஒரு கண்ணோட்டத்துல அடுத்த ரேங்கிங்ல நம்ம ரீட் பண்ண ஆரம்பிப்போம். ஒரே ரேங்கிங் கிடையாது. சத்தியத்தையும் இனிமே நாங்க சொல்ற வீடியோவுமே நீங்க இன்னொரு ஒரு கண்ணோட்டத்துல அடுத்த லெவல்ல நீங்க வந்து பார்க்க ஆரம்பிக்கும். அப்படிதான் வந்து நம்முடைய ஸ்பிரிச்சுவல் ரேங்கிங் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும்.
ஒரு உதாரணத்துக்கு நீங்க வந்து இப்ப கண்ணாடி போடுறவங்களுக்குலாம் தெரியும். கண்ணாடி கடைக்கு போனீங்கன்னு வைங்களேன், அப்ப வந்து நமக்கு வந்து ஒண்ணு ஒண்ணா வச்சு காமிப்பாங்க. இது செட் ஆகுதான்னு பாருங்க. தூரத்துல வந்து லெட்டர்ஸ் வச்சிருப்பாங்க. ஆனா இது செட் ஆகுதான்னு பாருங்க, இது செட் ஆகுதான்னு பார்ப்பாங்க. எல்லாமே ஒரு அளவுக்கு தெரியும். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் மங்கலா தெரியும்.
மங்கள.
நம்ம கண்ணுக்குன்னு செட் ஆகுறத வந்து மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து ஒரு பர்டிகுலர் ஏதாவது ஒரு லென்ஸ் வைக்கிறப்பதான் நமக்கு வந்து கரெக்டா தெரியிற மாதிரி இருக்கும். அப்ப வந்து எனக்கு இது கரெக்டா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இந்த கண்ணுக்கு இந்த கண்ணுக்குமே டிஃபரன்ஸ் வரும். அந்த பவர் வந்து மாறும். அதே மாதிரிதான் இப்ப வந்து ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பைபிள் ரீட் பண்றீங்கன்னு வைங்களேன், அப்ப ஆண்டவர் வேற ஒரு லென்ஸ் தருவாரு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நீங்க வந்து ரொம்ப ஆழமான சத்தியம்லாம் நம்ம படிக்க முடியாது.
தயவுசெய்து வந்து போயிடாதீங்க,
அந்த மாதிரி லென்ஸ் தான் ஆண்டவர் நமக்கு தருவாரு. அந்த லென்ஸ்ல தான் நம்ம படிப்போம்.
புரிஞ்சுக்கவும் முடியும்.
அது லைட்டா வந்து ஒரு புரிஞ்ச மாதிரி அந்த தூரத்துல இருந்து லெட்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வைங்களேன், தெரிஞ்ச மாதிரி இருக்கும், தெரியாத மாதிரி இருக்கும். கீழே கடைசி ரெண்டுல லைன்ல வந்து தெரியவே தெரியாது.
லைன் வந்து ரொம்ப குட்டியா, இத்தனைக்கும் அவங்களாம் ரொம்ப குட்டியா தான் எழுதியிருப்பாங்க. ஏன்னா நாங்க கண்ணாடி போடுறதுனால சின்ன வயசுல இருந்து போடுறதுனால எங்களுக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ரொம்ப குட்டியா தான் எழுதியிருப்பாங்க. அதை வந்து அந்த பர்டிகுலரா கரெக்டான அந்த லென்ஸ் போட்டாதான் கீழே இருக்க அந்த குட்டியான கடைசி லைனே வாசிக்கவே முடியும்.
சோ அந்த மாதிரி சில நேரம் இந்த வெளிப்படுத்தல், இந்த மாதிரி தானியேலு, இந்த மாதிரி ஒரு சில பழைய ஏற்பாட்டு புஸ்தகங்கள், இதெல்லாம் வந்து அந்த கடைசி லைன் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
தானியேல் கடைசி.
அதெல்லாம் ரொம்ப வந்து நமக்கு அந்த கரெக்டான லென்ஸ் போட்டா மட்டும் தான் அதெல்லாம் வாசிக்க முடியும். ஆனா ஆண்டவர் உடனே எல்லாம் அந்த மாதிரி லென்ஸ் எல்லாம் தர மாட்டாரு. சும்மா நீ ஃபர்ஸ்ட் நீ இந்த மாதிரி இந்த லென்ஸை வச்சு நீ படி அப்படின்ற மாதிரி நமக்கு ஃபர்ஸ்ட் நார்மலான ஒரு லென்ஸ் தருவார். ஓகே ஆண்டவரே, இது நான் இந்த கண்ணோட்டத்துல நான் பைபிள் படிச்சுட்டேன், இந்த கண்ணோட்டத்துல நான் ஆண்டவர் உங்களை பார்த்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறப்ப அடுத்த ஒரு லென்ஸ் தருவார். அது இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா தெரியலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம அப்ப நம்ம பைபிள் வாசிக்கிறப்ப பரவாயில்லையே, நம்ம போன டைம் வாசிச்சப்ப இதெல்லாம் புரியாத மாதிரி இருந்துச்சு, இப்ப இந்த மாதிரி கண்ணோட்டம் அதே பைபிள் தான், அதே ஆண்டவர் தான், ஆனா நம்ம இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி பாக்குற மாதிரி இருக்கேன்னு.
வார்த்தை தான்.
அப்படியே தான் ஆண்டவர் நமக்கு லென்ஸ் மாத்திக்கிட்டே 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 வருவார். அவர் அறிகிற அறிவும் அப்படிதான். அப்படியே தான் நம்ம ஆண்டவரை பார்க்க ஆரம்பிப்போம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி ஒரேடியா ஃபுல்லாலாம் ஆண்டவரை நம்ம பார்க்கவே முடியாது. மோசேவே ஆண்டவர் நான் உங்களை மகிமையை பார்க்கன்றப்ப நீ எனக்கு பின்னாடி தான் பார்க்க முடியும், பின்னாடி பேக் சைடு தான் நீ பார்க்க முடியும், ஸ்ட்ரைட்டால பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் கடந்து போவார். அந்த அளவுக்கு மகிமையான தேவன் அவர். மகிமையான சத்தியங்கள் நமக்கு தந்துக்கிறார். நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம அறிஞ்சு கொள்ளலாம்.
இன்னொன்னு மித்தவங்கள மாதிரி வந்து இவ்வளவுதான்ப்பா அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணி எல்லாம் வைக்க முடியாது. நம்ம ஆண்டவர் வந்து இவ்வளவுதான் அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. எவ்வளவு இதா இருந்தாலும் இன்னும் அடுத்த கட்ட லெவல்ல ஆண்டவர் வச்சிருக்காரு. இன்னும் அடுத்த கட்டம் அறியட்டும், இன்னும் அடுத்த கட்டம் அறியட்டும், இன்னும் அடுத்த கட்டம் அறியட்டும். அவருக்கு அந்த அவர் அறிகிற அந்த அறிவுக்கு எண்டே இல்லாத அளவுக்கு தான் ஆண்டவர் வந்து இது பண்ணிக்க. ஆனால் நம்ம வந்து ஒரு டைம் பைபிள் வாசிட்டேன் பண்ணா 2 டைம்னா எனக்கு பைபிள் வசனம் தான் தெரியாது அப்பெல்லாம் நினைக்க கூடாது. அடுத்தடுத்த லெவல்ல நம்ம வளரணும். ஏன் வந்து நமக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் ரேங்கிங் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னா வந்து முதலாவது நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா அந்த ரேங்கிங், இந்த ஆவிக்குரிய இந்த வளர்ச்சியே வந்து ஒரு பெரிய ஒரு பவர்னே வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து ஆண்டவர் நமக்கு கொடுக்கறதான ஒரு பவர், ஸ்பிரிச்சுவல் ரேங்கிங்கா ஆண்டவர் நமக்கு கொடுக்கறதான ஒரு பவர். நம்ம ஒவ்வொரு ஒரு பவர்ல நம்ம மேல ஏறும்போது பிசாசு வந்து நம்மளை பார்த்தாலே பயப்படும். நம்ம கையில இப்ப சாதாரணமா நல்லா சாதாரணமா இருக்கிற ஒரு தீக்கும் ஒரு பயங்கரமான ஒரு எரிகிற நெருப்புக்கும் ரொம்ப இப்போ சாதாரணமா ஒரு தீப்பெட்டி இப்படி பத்த வச்ச ஒரு தீயை வந்து ரொம்ப யாருனாலும் இப்படி இப்படி தட்டி விட்டுட்டு போயிருவாங்க. ஆனா நம்ம ஒரு பெரிய ஒரு ஃபயர் மாதிரி இருக்கிறத நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா பிசாசு வந்து ரொம்ப பயப்படும் நம்மளை சுத்தி. அதுதான் வந்து அந்த ஒரு பவர், அந்த ரேங்கிங் நம்மளை சுத்தி இருக்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம ஈஸியா பிசாசுனுடைய நிறைய விஷயத்த வந்து நம்ம டெஸ்ட்ராய் பண்ணிடுவோம், அவனுடைய ராஜ்யத்தை நம்ம அழிச்சிருவோம் நம்மகிட்ட. அதனாலதான் நாங்க அடிக்கடி சொல்றது ஸ்பிரிச்சுவல் ரேங்கிங்ல நம்ம வளரணும். அடுத்த கட்டத்தை ஆண்டவர் கொடுத்திருக்குதான அந்த பவர், ஆண்டவர் நமக்கு அந்த அதிகாரம் கொடுத்திருக்கார். சோ நம்ம அந்த ரேங்கிங்ல அந்த பவரை நம்ம எடுக்கும் போதுதான் அவனை நம்ம அங்க வந்து ஜெயிக்க முடியும்.
நிறைய நேரம் வந்து இவங்க வந்து என்ன செய்வாங்க, நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா ஆண்டவர் டெஸ்டிங்னு வைக்கிறப்ப அந்த டெஸ்டே அட்டன் பண்ண மாட்டாங்க. எனக்கு வந்து பிரச்சனையே இல்லாம பாடுகளே இல்லாம நான் அடுத்த லெவல் போனா எப்படி, ஸ்கூல் படிக்கிற எந்த பிள்ளைகளுக்குமே எக்ஸாம் இல்லாம நீ அடுத்த கிளாஸ் போமா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
ப்ரீகேஜிக்கே எக்ஸாம் இருக்கு.
டீச்சர்ஸ் பிள்ளைங்களாவே இருந்தாலுமே அவங்களுமே டீச்சர்ஸ் பிள்ளைங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா ஆண்டவருக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு பிள்ளைகளா, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா, மாத்தாள் மரியா லாசருவெல்லாம் ஆண்டவர் கூட உட்கார்ந்துருந்தாரு. அவங்களுக்கும் ஒரு டெஸ்ட் வச்சாரு ஆண்டவர். அதே மாதிரி யோவான் ஸ்நானகனுக்கு வச்சாரு, யோவானுக்கு வச்சாரு, பேதுருவுக்கு வச்சாரு. எல்லாருமே கூடவே இருந்தவங்க தான். எல்லாருமே பாடுகள் வழியா தான் போனாங்க. பாடுகள் வழியா தான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். அதனால டெஸ்டே இல்லாம நான் அடுத்த லெவல் போவேன் அப்படின்னு மட்டும் நம்ம நினைக்கவே கூடாது.
பைபிள நீங்க ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய பாடுகளை வச்சுதான் அவங்க வந்து முன்னேறி இருக்காங்க. ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்திருக்க அந்த பாதையில அவங்க சக்சஸ் ஆயிட்டாங்க, ஆண்டவர் ப்ரொமோஷன் கொடுத்திருக்காரு. அப்படிதான் இவங்க நான் பாடே இல்லாம ஒருத்தவங்களும் வந்து ப்ரொமோஷனோ ஆண்டவருடைய இதுலயே இல்லவே இல்ல.
அது மாதிரி நீங்க ஒரு சப்ஜெக்ட் நீங்க பாஸ் பண்ணாத வரைக்கும் திருப்பி திருப்பி அதே சப்ஜெக்ட்ல ஆண்டவர் டெஸ்ட் வைப்பாரு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்க பொறாமையில வந்து சிக்கி கொண்டிருக்கீங்க. நீங்க உங்களுக்கே தெரியுது நீங்க வந்து பொறாமைப்படுறீங்க, யாரை பார்த்தாலும் உங்களுக்கு பொறாமையா இருக்கு. அது ஆவியான உணர்த்துறாரு உங்களுக்கே, இது நீ தப்பு, இந்த பொறாமையில இருந்து நீ வெளியே வரணும், இது ஒரு தவறானது அப்படின்னு. அப்ப அடுத்த முறை ஆண்டவரே ஒரு டெஸ்டிங் வைப்பாரு. யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒரு அச்சீவ் பண்ணிருப்பாங்க, இல்ல ஏதோ ஒண்ணு வாங்கியிருப்பாங்க. அந்த டைம் வந்து அந்த பொறாமையான எண்ணங்கள் வரும். அதாவது ஆண்டவரே கூட தரலாம், இல்ல பிசாசுக்கு ஆண்டு அனுமதி கொடுக்கலாம். அப்ப இது பண்றப்ப நீங்க யோசிக்கணும், இது வந்து ஆண்டு எனக்கு வைக்கிற டெஸ்ட், இந்த டெஸ்ட்ல நான் எப்படியாவது பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முறை இனிமே நான் யாரை பார்த்து பொறாமப்பட மாட்டேன், எனக்குள்ளது எனக்கு போதும், அவங்களுக்குள்ள ஆசீர்வாதம் அவங்களுக்கு இருக்கட்டும் அப்படின்னு நீங்க ஒரு நாள் நீங்க செய்யும் போது நீங்க டெஸ்ட்ல பாஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பாருங்களேன், உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் திருப்பி வரவே வராது. அதுக்கடுத்து ஆண்டவர் வேற வேற சப்ஜெக்ட்ல டெஸ்ட் வைப்பாரு. நம்ம என்னைக்கு ஒரு விஷயத்த பாஸ் பண்ணலையோ, இப்ப பிசிக்ஸ்ல நான் பாஸ் பண்ணல அப்படின்னா எங்க ஸ்கூல்ல வந்து பிசிக்ஸ்ல தான் என்னை வந்து திருப்பி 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 டெஸ்ட் வச்சு நீ இந்த சப்ஜெக்ட்ல பாஸ் பண்ணு, நீ பாஸ் பண்ணாத வரைக்கும் அதுலதான் நம்ம
எதுல வீக்கா இருக்கோமோ அதுலதான் வந்து நமக்கு நிறைய கோச்சிங் கொடுப்பாங்க, நிறைய சொல்லி தருவாங்க, எல்லாமே டெஸ்ட்டும் தினமும் காலையில உட்காந்து ஸ்டடியில டெஸ்ட் கொடுப்பாங்க.
அதுல நம்ம பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதுல அந்த இதுல பிரச்சனை கிடையாது. அதே மாதிரிதான் ஆவியானவர் நம்ம வந்து எந்த விஷயத்துல ரொம்ப லேக் ஆகுறோமோ அதுலயேதான் திருப்பி திருப்பி ஆண்டவர் வந்து நமக்கு வந்து டெஸ்ட் வைப்பாரு. அதனால நம்ம அந்த விஷயத்த புரிஞ்சு நம்ம நடந்து கொள்ளும் போது அடுத்த ரேங்கிங் ஏற முடியும். இப்பயே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நாங்க வந்து நினைக்கிறோம். இந்த மாதிரிதான் நிறைய டெஸ்டிங் இருக்கும். ஒவ்வொரு நம்ம மேக்சிமம் நம்ம சுபாவத்துல இருந்தா ஆண்டவர் வைப்பாரு எல்லாமே. அந்த ஆவியின் கனியை நீங்க எடுத்து பாருங்க, சுபாவத்துல இருந்தா ஆண்டவர் மேக்சிமம் வந்து டெஸ்ட் வைப்பாரு. ஒரு சில நேரம் ஆண்டவர் நம்ம முறுமுறுக்கிறோமான்னு பாப்பாரு. ஒரு சில பிரச்சனைகள் இது பண்ணி அந்த நேரத்துலயும் ஆண்டவர் நம்ம துதிக்கிறோமா இல்ல முறுமுறுக்கிறோமான்னு பாப்பாரு. யோபுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இருக்கும், எப்படி வந்து அவன் சொல்லி அவன் வந்து ஆண்டவருக்கு தன் வாயினால் கர்த்தருக்கு விரோதமா பாவம் செய்யல அப்படின்னு இருக்கும். அப்ப பாருங்களேன், அந்த நேரத்துல ஆண்டவர் வந்து நோட் பண்றாரு. நம்ம ஒவ்வொரு பிரச்சனை வர்றப்ப நம்ம வாயை திறந்து என்ன சொல்றோம் அப்படின்றது. அப்ப அவரு யோபு வந்து பயங்கரமா அவருடைய வாழ்க்கையெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப இதா இருக்கும், எல்லாத்தையுமே இழந்துருவாரு. இதான் சொல்லுவாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லுவாரு. இப்படி இவை எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளால் பாவம் செய்யவில்லை.
பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை.
இல்லை. அந்த மாதிரிதான் நம்ம டெஸ்டிங் ஒவ்வொன்றுலயுமே வந்து இப்படிதான் இருக்கும். அப்ப ஆவியானவர்கிட்ட நீங்க ஒப்பு கொடுக்கும் போது, இப்ப நான் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வளராத மாதிரியே இருக்கு, நான் வளர்றதுக்கு என்ன செய்யணும்னு யோசிக்கிற நீங்க ஆவியானவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு நீங்க என்ன டெஸ்ட் வச்சாலும் நான் ரெடியா இருக்கேன், அதுக்கு ஆயத்தமாகுங்க. ஆண்டவரே நான் அடுத்த கட்டம் நான் போகணும், நான் இன்னும் நிறைய விஷயங்கள் கத்துக்கணும். ஏன்னா இந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணும் போது நீங்க புது கிளாஸ் போவீங்க. அப்ப ஆவியானவர் உங்க டீச்சர் ஆவியானவர் வந்து இன்னும் நிறைய புது காரியங்களை உங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு. ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கு. ஆனா நம்ம இப்ப கற்றுக் கொடுத்த இந்த இதுல நம்ம டெஸ்ட்ல பாஸ் பண்ணா மட்டும்தான் 11th போகும்போது 11thல புது புது சிலபஸ், இது பண்றப்ப நமக்கே ரொம்ப ஆசையா இருக்கும். நமக்கே ரொம்ப இவ்ளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்ற மாதிரி நமக்கே வந்து ரொம்ப வந்து ஆர்வமா இருக்கும் அதை பாக்குறப்ப.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இப்போ வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் லெவல்ல ஒரு சில நாள் நம்ம வந்து முன்னேறாததுக்கு காரணம், அடுத்தபடி நம்ம போகாததுக்கு காரணமும் என்னன்னு பார்த்தோம். ஸ்பிரிச்சுவல் ரேங்கிங்னா என்ன, எப்படி நம்ம அந்த ரேங்கிங் நம்ம பெற்றுக்கொள்ளலாம், எப்படி நம்ம ஆண்டவருடைய அந்த வல்லமை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.